சில வீடற்ற ஏழை குழந்தைகளிடம் ஒரு ஷோரூம் உரிமையாளர் காட்டிய கருணை இணையத்தில் வைரலாகி பலரது இதயங்களையும் தொட்டு வருகிறது. எலக்ட்ரானிக் ஸ்டோர்கள் பளிச்சிடும் காட்சிகளை மிகப்பெரிய டிவியில் ஒளிபரப்பி அதனை சாலையை எதிர்கொள்ளும்படி வைத்து வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்கின்றன. இந்த விளம்பர யுக்தியை ஒரு நல்ல மனிதர் ஏழை குழந்தைகளை மகிழ்விக்க பயன்படுத்தும் காட்சிதான் இது. சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டுள்ள இந்த வீடியோவில் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடையில் தெருவை எதிர்கொள்ளும் வகையில் வைக்கப்பட்டிருந்த பெரிய டிவி திரையில் ஏதோ நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருக்க அதனை இரு குழந்தைகள் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தன. இந்த காட்சியை பார்த்த கடை உரிமையாளர் உடனடியாக வெளியே வந்தார். அவர் அந்த குழந்தைகளை விரட்டப் போகிறார் என நினைக்கும் போது டிவியில் ஓடிக்கொண்டிருந்த நிகழ்ச்சியை மாற்றிவிட்டு குழந்தைகளுக்கு விருப்பமான அனிமேஷன் படத்தை போட்டுவிட்டு போகிறார். இது அந்த ஏழை குழந்தைகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளித்தது. கல்மனம் படைத்த பலருக்கு மத்தியில் இதுபோன்ற நல்மனம் படைத்த சிலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என இணையவாசிகள் பலரும் கடை உரிமையாளரை பாராட்டி வருகின்றனர்.